அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும் செல்வம் சேர்வதற்கு என்ன வழி அப்படின்னு எல்லாரும் தெரியணும், தெரிஞ்சுக்கணும். இந்த பெரும் செல்வம் என்பது யாருன்னா மிஸ்டர் குரு பகவான் தான். இவரை நம்ம வந்து என்ன சொல்லணும்னா சில சமயங்களில் வந்து கவனிக்காமலே விட்டுடுறோம். அப்போ பெரும் பணம், அவர் அந்த லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையவராக இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாது. சில லக்கணங்களுக்கு அட்டமாதிபதியாகவே வரட்டுமே, என்ன பண்ணிடுவார்? அட்டமாதிபதி என்பது அட்டமா அது அதற்குண்டான காலங்களில் வந்து எட்டு வேலை செய்யாமல் இருந்தாச்சுன்னா நம்மளாம் பிறந்திருக்கவே மாட்டோம் இல்லையா? எட்டாம் இடம் வந்து தகப்பனுக்கு வேலை செய்யலைன்னா நமக்கு பிறப்பு இருந்திருக்காது. அப்போ எட்டாம் இடம் என்பதோ ஆறாம் இடம் என்பதோ பன்னெண்டாம் இடம் என்பதோ துர்ஸ்தானங்கள் என்று வந்து உங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லி வைத்து போனார்களே தவிர பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயனம் போகஸ்தானம் இல்லை என்று சொன்னால் இந்த மனிதன் வந்து என்ன சொன்னால் பைத்தியம் பிடிச்சி தெருவில் அலைஞ்சிருவான். ராத்திரி போய் வீட்டில் போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு இல்லை ஒரு படுக்கையை விரித்து தலானியை போட்டு நீட்டாக படுத்து தூங்கலைன்னா மனுஷன் என்ன ஆவான்? காலையில் வந்து பைத்தியம் பிடிச்சதுனக்கு ஆயிடுவான். அப்போ நம்ம அயன் பன்னெண்டாம் இடம் வந்து துர்ஸ்தானம்னு சொல்லக்கூடாது. பன்னெண்டாம் இடம் என்பது அற்புதமான பொக்கிஷம் நான் சொல்லுவேன். காரணம், மனிதனுடைய அயர்ந்த தூக்கத்தால் பண வருமானம் வரும். யாருக்கு தெரியாது? அயர்ந்த தூக்கம் பண வருமானத்தை கொடுக்கும். என்ன காரணம்? அயர்ந்த வருமானம், அயர் அய அயர்ந்த தூக்கம் என்பது பன்னெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்திற்கு வந்து பதினோராம் இடம் வந்து என்ன சொன்னால் அயர்ந்த தூக்கம். அப்போ அதை யாரும் தெரியாமல் தான் என்ன சொன்னாங்க, எப்பயுமே ரெண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம் வந்து ஏழாம் இடமாக வந்துடும். ரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சாம் இடமாக வந்துடும். ரெண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம் ஏழாம் இடமாக வரும். ரெண்டாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம் வந்து என்னது பதினோராம் இடமாக வரும். அப்போ இந்த ரெண்டாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்கள் வந்து ஐந்து குடையவனாகவும் ஏழு குடையவனாகவும் அதற்கடுத்து என்ன சொன்னால் பதினொன்று குடையவனாகவும் வர்றதுனால நாம் வந்து ரெண்டாம் இடத்தை வந்து வலிமையாக்குகின்ற சக்தி ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு உண்டு. அதனால் வந்து நீங்கள் நேசிக்காத காரணத்தினால் தன குடும்பத்தில் வந்து பொருளாதார நிம்மதி வந்து என்ன சொல்கிறான்னா வராமல் போனதுக்கு காரணம் இந்த ரெண்டாம் ரெண்டாம் இடத்திற்குண்டான ரெண்டாம் இடத்திற்குண்டான நம்மளுடைய ஆறாம் இடமும் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் நாம் மதிக்காமல் போனதுனால தான். அந்த ரெண்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஐந்து ஏழு ஐந்து ஏழு பதினொன்று குடையவராக இந்த இடங்கள் வரும். அதனால் ஆறு எட்டு பன்னிரெண்டை மதித்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரம் உயரும். அப்போ குரு நின்ற நட்சத்திர கிரக சாரம்தான் அந்த. அது நீங்கள் யாரும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பெரும் பணம் பெரும் கோடிகளை அள்ளி குவிக்க வேண்டும் என்று சொன்னார் குரு நின்ற நட்சத்திர கிரக சார சாரத்திற்குண்டான நட்சத்திரத்தை நீங்கள் வலிமைப்படுத்துங்கள். குரு நின்ற நட்சத்திர கிரக சாரம். இப்போ குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான அதிதேவதையை நீங்கள் அனுதினமும் நினைத்து கொண்டே இருங்கள், பெரும்பணம் வந்துடும். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை அனுதினமும் நினைத்து கொண்டிருங்கள். அதுக்கடுத்து இன்னொரு ஆள் இருக்கார், சந்திரன். சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் அனுதினமும் நினைத்து கொண்டிருங்கள். இந்த மூணு பேர் தான் தினப்பணம். சந்திரன் தான் தினமும் பணம் வரணும்னா சந்திரன் அங்கே உங்கள் ஜாதகத்தில் ஆக்டிவேஷன் இருக்கணும். சிறு பணம் நல்ல லட்சக்கணக்கில் பரிமாறணும் அப்படின்னா சுக்கிரனுடைய நின்ற நட்சத்திரத்தை நீங்கள் பிடிச்சு தான் ஆகணும். பெரும் பணம் கோடிக்கணக்கில் புரளணும், கோடிக்கணக்கில் சொத்து வாங்கணும் அப்படின்னா குரு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதி அந்த அதிதேவதையை வழிபாடு பண்ணணும். இந்த உணவுகளை நாம் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவையும், சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவையும், குரு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவையும் நாம் சாப்பிடவும் செய்யணும், தானமும். பழங்களாக சாப்பிடுங்க, பழங்களாக தானம் பண்ணுங்க. பழங்களாக யாருக்கு தானம் பண்ண போகிறீங்க? ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் என்ன சொல்கிறேன்னா, குரு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பழம், சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பழம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பழத்தை மூணையும் என்ன சொன்னான்னா ஒரு அப்படி பிள்ளையார் கோயிலில் பூசாரிட்ட கொடுத்து கொண்டு வச்சுட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வராது. இதை யாராவது டெய்லி செய்வோமானா டெஃபினட்டாக செய்ய மாட்டோம். எத்தனை வீடியோ போட்டிருக்கு, எத்தனை பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு வழி சொல்லியிருக்கு. யாராவது வீடியோவை படிக்கின்றோமே தவிர அதன்படி செயல்படுகின்றோமா என்று சொன்னால் அடுத்த பே ப பக்கத்தை திருப்பிட்டு போயிரு, நாளைக்கு என்ன வீடியோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் நித்தமும் சில நித்திய ஒழுக்கங்களை கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க கடைப்பிடிக்கத்தான், சில நித்திய ஒழுக்கங்களை நீங்கள் கடைப்பிடிக்க கடைப்பிடிக்கத்தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து மலருமே தவிர திடீரென்று வராது. இப்போ என்ன சொல்கிறேன்னா, குபேர முத்திரை டெய்லி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இந்த குபேர முத்திரை தான். இதை யாராவது ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் நீங்கள் வச்சுருப்பீங்கன்னா அது தொடர்ந்து ஒரு மனிதன் நாற்பத்தெட்டு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வச்சான்னா அவனுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதற்குண்டான சுச்சுவேஷன் என்ற வழிகளை அது கொண்டாந்து கொடுக்கும். இதை நம்ம செய்வதில்லை. பெரும்பாலான நம்மளுடைய தோல்விகளுக்கு காரணம் நாம் எதையுமே ப்ராப்பராக செய்வதில்லை. அந்த ப்ராப்பராக நம்ம செய்யும் போது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா எல்லாமே சித்திக்கும், இல்லைன்னா சித்திக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. திடீரென்று என்ன சொன்னால் தாந்திரீகமாக எதை செய்தாலும் அதை அப்பப்போ அப்பப்போ கிண்டி போடுற உப்புமா கணக்காகத்தான். உப்புமா வயிற்று பசியை போக்காது. தற்காலிகமாக ஒரு பசி மயக்கத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி தான். வீட்டில் பண்ணப்படுகின்ற உணவுகள் ப்ராப்பராக சாம்பார், ரசம், மோர் இந்த மாதிரி காய்கறிகள் வச்சு சாப்பிடுவது தான் அது நிரந்தரமான பசியை தீர்க்கும். ராத்திரி ஒருவன் உப்புமாவை சாப்பிட்டு படுத்தான், பன்னெண்டு மணிக்கு அவனுக்கு பசிக்கும். இதைத்தான் நீங்கள் இந்த பன்னெண்டு மணிக்கு பசிக்கிற இந்த தாந்திரிகத்தை தான் நீங்கள் விரும்புகிறீர்களே தவிர ப்ராப்பராக செய்யக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக யாருமே இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா பணத்துக்கு தட்டுப்பாடு வராது. எங்கேருந்தாச்சும் வந்துடும். அது பணம் இல்லை இல்லாமல் நம்ம வந்து என்ன சொன்னால் உயிர் விட்டோம் என்று நம்முடைய நிலைமை இறைவன் விட மாட்டான். உணவு இல்லாமல் எவனாச்சும் இந்த உலகத்தில் செத்து போயிருக்கானா? இல்லை, எங்கேருந்தா வந்துடும். நம்மளுடைய தேவை வந்து பூர்த்தியாகணும். அது எந்த வழியில் வந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலைப்பட கவலைப்படக்கூடாது. ஐநூறுரூவா தாள் வந்து என்ன சொன்ன கீழே வந்து என்ன சொல்கிறேன்னு சாக்கடை பக்கத்தில் கிடக்கு, சாக்கடை பக்கத்தில் கிடக்குங்கிறதுனால நம்ம எடுக்காமல் போயிடுவோமா? எடுத்து ஃபூ ஃபூன்னு ஊதி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கோட்டை அடிக்கிறவன் கோட்டை அடிக்க போவான். நல்லா பொண்டாட்டிட்டு போய் என்ன சொல்கிறான்னா ஐநூறுரூவா கீழே கிடந்ததுமா இதை உள்ளே வை அப்படின்னு சொல்கிறவன் இருக்கான். இல்லை என்ன சொல்கிறான்னா பிள்ளைகளுக்கு பண்டம் போ இது வாங்கிட்டு போகணுன்னு சொல்கிறான். சில பேர் எந்த பாவம் பாவி போட்டு போனானோ அவன் பாவம் அப்படின்னு நினைக்கிறவனு இருக்கான். அதே மாதிரி குரு நின்ற நட்சத்திர கிரக சாரத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தொழிலாக செய்யணும். அப்போ குருவும் குரு புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அறிவால் தான் உங்களுடைய சம்பாத்தியம். அறிவு, இந்த அறிவின் மூலமாக உங்களுடைய சம்பாத்தியம் கண்டிப்பாக வரும். குரு புதனுடைய நட்சத்திரத்துக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் அறிவால் உங்களுடைய சம்பாத்தியம் கோடீஸ்வரனாவீர்கள். அதற்கடுத்து குரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் நிலம், பூமி, ரியல் எஸ்டேட்டு, மண் மூலமாகத்தான் உங்களுடைய கோடீஸ்வரத்தன்மை கண்டிப்பாக இருக்கும்.
அதற்கடுத்து குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் இருந்தால் மனைவியுடைய வந்த பிறகுதான் இந்த ஆளுக்கு யோகம். மனைவி வந்த பிறகுதான் யோகம். மனைவியுடைய சொற்படி கேட்டு நாம் நடக்க நடக்க அது சார்ந்த விஷயத்தில் மனைவியாலும் வருமானம் வரும். மனைவி தொழிலுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. அதன் மூலமாக நமக்கு பெரிய வருமானங்கள் கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து குரு சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் கடுமையான உழைப்பு இந்த மனுஷன் உழைச்சி தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தால் கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பின் மூலமாகத்தான் இவர் கோடீஸ்வரனாக முடியும். குரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் பிரயாணத்தின் மூலமாகத்தான், பிரயாணம் போய் தான் இவர் சம்பாத்தியம் பண்ணிட்டு வரும். இல்லைன்னா முடியவே முடியாது. அதற்கடுத்து இப்போ எத்தனை நட்சத்திரத்துக்கு வந்தோம்? புதனுடைய நட்சத்திரம் சொல்லியாச்சு, செவ்வாயுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் சொல்லியாச்சு, சனியோடைய நட்சத்திரம் சொல்லியாச்சு, சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லியாச்சு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, குரு கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் ஆன்மீகம் சம்பந்தமான ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் நாம் ஈடுபாடு செய் செய்யும் போது தான் கோடீஸ்வரனாக முடியும். அதற்கடுத்து என்ன சொன்னா ஆறு நட்சத்திரம் வந்துச்சு. அதுக்கடுத்து குரு ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், குரு ராகுவுடைய நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமாக இருந்தால், அப்போ ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் பெரிதாக எதையும் சிந்திக்கக்கூடிய தன்மை, பெருசாக எதையும் சிந்திக்கணும், பிரம்மாண்டமாக சிந்திக்கணும். அப்போ பிரம்மாண்டமாக சிந்தித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ராகு என்ன, அந்த எந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கோ அதுக்குண்டான தோஷம் வந்துடும். திருவாதிரையில் உட்காந்துருந்தா சுக்கிரனுடைய தோஷம், சுவாதியில் உட்காந்துருந்தா சனியுடைய தோஷம், சதயத்தில் உட்கார்ந்தா ராகுவுடைய தோஷம். இந்த நபர் வந்து என்ன சொன்னான்னா முன்னோர்கள் செய்த, ராகு என்பது முன்னோர்கள். அப்போ ராகு என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் எந்த நடைமுறை ஒழுக்கங்களை கடைப்பிடித்தார்களோ அங்கே தான் புள்ளி வைப்பான். ராகு என்று சொன்னால் முன்னோர்கள். அப்போ அந்த முன்னோர்கள் கடைப்பிடித்த ஒழுக்க நெறியை கடைப்பிடித்து முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்து அந்த சுக்கிரனுடைய தோஷத்தில் ஒரு நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துட்டாருன்னா ஜவுளி கடை வைக்கலாம், ஜவுளி கடை வைக்கலாம். சுக்கிரன் சார்ந்த அனைத்து விதமான இதுகளையும் நாம் செயல்படுத்தும் போது பெரிய யோகக்காரராக வர முடியும். சரி, ச சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா உழைப்பால் இவர் உண்டு உறுதியாக உயர முடியும். உழைப்பால் உயர்ந்து பத்து பேருக்கு இவரால் வேலை கொடுக்க முடியும். ராகு என்று சொல்லக்கூடியது பிரம்மாண்டம். அப்போ அந்த பிரம்மாண்டமாக பிரம்மாண்டமான ஒரு தன்மையில் வந்து ராகுவுடைய காரத்துவமுடைய நீங்கள் தொழிலை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக குரு உங்களுக்கு அள்ளி தந்துடுவார்.
அதுக்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா குரு இருந்தால் அரசு துறை மூலமாக அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கான்ட்ராக்ட் எடுப்பது, அரசாங்கத்தில் வந்து பெரிய பதவிகளுக்கு போவது, அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது. எல்லா அறுசுவை உணவுக்கு அதிபதி யார்? சூரியன். அறுசுவையை வந்து ருசித்து சாப்பிடக்கூடியவர் சூரியன். அப்போ அந்த அறுசுவை உணவுகளை வந்து என்ன சொல்கிறான்னா அரசாங்கத்தில் வேலை பார்க்கின்ற அந்த ஊழியர்களுக்கு கேண்டீன் மாதிரி வச்சு நடத்தி கொடுத்தாலே நாம் கோடீஸ்வரராக முடியும். ஓகேவா? அப்போ சூரியனுக்கு சொல்லியாச்சு, சந்திரனுக்கு செவ்வாய் சொல்லியாச்சு, செவ்வாய்க்கு சொல்லியாச்சு, புதனுக்கு சொல்லியாச்சு, சுக்கிரனுக்கு சொல்லியாச்சு, சனிக்கு சொல்லியாச்சு, ராகுக்கு சொல்லியாச்சு, கேது. குரு குருவுடன் குருவுடைய நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருந்தாருன்னா வாத்தியாராக போயிருங்க. பத்து பேருக்கு டியூஷன் எடுங்க, பத்து பேருக்கு டியூஷன் எடுங்க. அழகாக வந்து உங்களுடைய அறிவை வந்து என்ன சொல்லலான்னா வெளி உலகத்திற்கு போதனையாக பண்ணுங்கள். உங்களுடைய அறிவை வந்து என்ன சொல்லலான்னா வந்து திறமையாக செயல்படுத்தி உங்களுடைய ஒரு சட்ட ஆலோசகராக போங்க. இதெல்லாம் நம்ம வந்து சிந்தனை பண்ணணும். நமக்கு குரு எந்த நட்சத்திரம், நம்ம கோடீஸ்வரன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும். எஸ், கோடீஸ்வரன் ஆகிறத பற்றி யாரும் ஆட்சேபனைப்படுவதே இல்லை. கோடீஸ்வரன் ஆகுங்க. ஆனால் குரு நின்ற நட்சத்திரம் நட்சத்திரத்தை தான் நீங்கள் பிடித்தால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. அது நடைமுறைக்கு சாத்தியமாகாது. அதனால் குருவின் நட்சத்திரத்தை நட்ச குருவின் யாருடைய கால் வாங்கியிருக்கிறாரோ அந்த நட்சத்திரக்காரக உறவு தொழில், அந்த காரகத்தின் குரு எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துடைய தோஷங்கள் வந்து இருநூறு பெர்சன்ட் ப பலன் கொடுக்கும். இருநூறு பெர்சன்ட் பலன் கொடுக்கும். இது யாருக்கும் தெரியாது. இரநூறு பெர்சன்ட் பலன் கொடுக்கும். நம்ம அந்த அந்த காரகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற நெகட்டிவை போய் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருப்போம். அதுக்கு ப்ளஸ் இருக்கு இல்லையா? இப்போ குரு வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறார், சுக்கிரனுடைய தோஷம். அப்புறம் சுக்கிரனுடைய தோஷம்னா சுக்கிரன் நாலு பொம்பளையில் போய் சேர்த்து இழுத்துட்டு அலையிறது கிடையாது. பெண்களுக்கு உதவி செய்தல், அவளையான பெண்களுக்கு அறிவுரை சொல்லி வந்து அவர்களை நல்வழிப்படுத்துதல், கணவனின் கண கணவனுடன் எப்படி இருக்கணும், அதாவது வந்து பெண்களுக்கு அறிவு சொல்லுகின்ற இல்லற வாழ்க்கையில் யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க, எங்கேயும் பிரச்சனை வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து நல்வழிப்படுத்துதலும் என்ன சொல்கிறான்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். வழிகாட்டுதல். அப்போ வழிகாட்டுதல் அப்போ என்ன சொல் சுக்கிரனுடைய காரகத்தில் வந்து என்ன சொல் ஏழை பெண்களுக்கு வந்து தாலிக்கு உதவி செய்தல், ஏழை பாழைகளுக்கு நன்றாக உதவி செய்து அவர்களை வந்து என்ன சொல்கிறான்னா நல்வழிப்படுத்தக்கூடியதும் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு சுக்கிரன் நின்ற நட்சத்திர சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாகவும் உணவுகளை இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவதனால் உணவுகளை இறைவனுக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுவதனாலும் கண்டிப்பாக வந்து உங்களுடைய பெரிய கோடீஸ்வரன் ஆவதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வாழ்நாளையில் அந்த நிலைமையை உங்களுக்கு உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்னதை செய்யுங்க. இதை செய்தாலே நீங்கள் வந்து சீரும் சிறப்புமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.